தமிழ் சினிமாவின் பிரபல நடிகர் மற்றும் இயக்குனருமான தனுஷ் அவர்கள் தற்போது அவரே இயக்கி நடித்துள்ள திரைப்படம் தான் இட்லி கடை. இந்த திரைப்படத்தில் தனுஷுடன் சேர்ந்து நித்யா மேனன், அருண் விஜய், ராஜ்கிரண், சத்யராஜ் மற்றும் சமுத்திரகனி போன்ற பிரபலங்களும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகனான இன்பநிதி இட்லி கடை திரைப்படத்தை தனது முதல் திரைப்படமாக சினிமாவில் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த படத்தில் நடித்த நடிகர் பார்த்திபன் அவர்கள் இட்லி கடையில் தன் கதாபாத்திரம் மற்றும் படம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டதாவது: இட்லி கடையில் நானும் ஒரு கதாபாத்திரமாக, அதுவும் கைத்தட்டல் வாங்கும் ஒரு கதாபாத்திரமாக இருந்ததில் மகிழ்ச்சி. அகிம்சை வெல்லும் என இன்று மகாத்மா காந்தி கூட ஒரு திரைப்படம் எடுக்க தயங்குவார். காரணம் ரத்தம் தான் பாக்ஸ் ஆபீஸின் வண்ணமாகவே உள்ளது. பூவிற்கு தன் வேரின் பெருமையை சொல்வது போல பிள்ளைகளுக்கு தங்கள் பெற்றோரையும் பூர்வீகத்தையும் குல தெய்வத்தையும் அடையாளப்படுத்தும் விதமாய் செய்திருப்பது மெச்சத் தகுந்தது. கண் கலங்கியது பல இடங்களில் நண்பர் இளவரசு பாத்திரமாகவே பிரகாசித்தார். இட்லியிலிருந்து வரும் ஆவி போல் ஜீவி இசையை சுட சுட வழங்கியிருந்தார். தனுஷை தலைமேல் வைத்து கொண்டாடலாம் என இட்லி கடை படத்தில் நடித்திருந்த பார்த்திபன் அவர்கள் படம் குறித்த தகவலை பதிவிட்டுள்ளார்.